Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுறதுனால, அதுவும் காலை மாலையில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒரு பதிவாக கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இந்த பதிவு. சரி, பொதுவாக நம்ம அந்த காலத்துலலாம் வீட்டு வாசலில் விளக்கு வச்சாங்க. அந்த விளக்கு அதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களில் தீப்பந்தம் அப்படிங்கிறத வைப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, அந்த விடியக்கூடிய நிறைய விஷ ஜந்துக்கள் நைட் நேரங்களில் தான் இரைக்காக உலாவா போகும். அது அந்த விடியிற நேரத்திற்கப்போ என்ன பண்ணும், அது அடையிறதுக்காக போய் இடம் தேடும். அப்படி இடம் தேடும்போது அந்த வீட்டு வாசலில் நம்ம அந்த விளக்கு வச்சிட்டோம்னா அந்த வெளிச்சத்திற்கு அது வீட்டுக்குள்ளே விஷ ஜந்துக்கள் உள்ளே நுழையாது. அதை முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து மாலை வேளையில் பகலில் இரை எடுக்கக்கூடிய உயிரினங்கள் வந்து அடைய கூடு தேடி அலையும். அப்போ வந்து நம்ம வீட்டு வாசலில் அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் நம்ம தீபம் வைக்கிறதுனால அந்த மற்ற ஜீவராசிகள் உள்ளர வராமல் அதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் முக்கியமாக வீட்டு வாசலில் விளக்கேற்றக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னா, மற்ற ஜீவராசிகளோ விஷ ஜந்துக்களோ வீட்டு வாசலை கடந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் பிரதானமான காரணம். ஆனால் இப்போது தற்காலத்தில் அந்த நிகழ்வு ரொம்பவே குறைவு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த காலகட்டங்களில் வீட்டில் தீபம் ஏற்றுறதுனால, வாசலில் தீபம் ஏற்றுறதுனால என்ன நிகழ்வு தெரியுமா? செல்வம், வறுமைகள் நீங்கும். முதல்ல வறுமைகள் நீங்கும், செல்வங்கள் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அடுத்து நம்மளுடைய சிந்தனை புத்திகளில் தெளிவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்மளுடைய தீய சக்திகள் அகலும் அப்படிங்கிறத இங்கே மனசில் வச்சுக்கணும். எதிர்மறை நிகழ்வுகள், எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை சிந்தனைகள் அங்கே இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வீட்டில் விளக்கேற்றுறதுனால இவ்வளோ நன்மைகள், வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுறதுனாலையும் இவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டு வாசலில் காலை மாலை அப்படிங்கிறத விளக்கு ஏற்ற வேண்டும். அட்லீஸ்ட்டு காலையில் ஏற்ற முடியலங்க, பல வேலைகள் இருக்குது, அதனால் மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னாலும் சாயந்தரம் விளக்கு வைக்க நேரம் போது நிறைய வீடுகளில் பார்த்துருப்பீங்களே, பழைய காலத்து வீடுகள் எல்லாம் இரண்டு பக்கமும் மாட விளக்கு, விளக்கு ஏற்றுவதற்காகவே மாடங்கள் வச்சுருப்பாங்க. அந்த வாசலில் கீழே கூட ஏற்றுறதுக்கு விட்டுட்டு அந்த மேலே ஏற்றுறதுக்கு அந்த வெளிச்சத்திற்காக வைப்பாங்க. அதனால் வீட்டு வாசலில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது நல்லதற்காக சொல்லப்பட்டது தான், நம்மளுடைய நன்மைக்காக சொல்லப்பட்டது தான். லக்ஷ்மி கடாட்சத்திற்காக செல்வ வளம், பொருளாதாரம், பணவரவு, ஆரோக்கியம் இது எல்லாமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுவது. வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் இனிதே நடைபெறும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.